நேர்களை, தமிழ்நாடு மற்றும் chennai வந்து அமைதி பூங்காவா தான் இருக்கு அப்படின்னும், தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஒரு rowdy யும் அட்டகாசம் பண்ணாலுமே அவங்கள வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்சிக்காரங்க வந்து மேடையில சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே சமயத்துல தலைநகர் chennaiயில குறிப்பா பிரைம் லொகேஷன்ல லட்சக்கணக்கான மக்கள் கூடுற இடத்துல அவங்க கண்ணு முன்னாடியே ஏற்கனவே ஒரு வக்கீல வந்து போட்டு தள்ள வழக்குல ஜாமீன்ல வெளியே வந்த ஏ பிளஸ் ஒன்னு rowdy ய ஆறு பேர் கொண்ட கும்பல் முகத்திலே நாற்பத்தெட்டு தடவை வெட்டி முகத்தை வந்து விட்டுருக்கானுங்க. இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்த மக்களும் செய்தியில பார்த்த மக்களும் பயந்து இருக்காங்க, பதட்டமா இருக்காங்க. நேர்களே, இந்த மாபெரும் பழிக்கு பலியான கொலை சம்பவம் எங்க நடந்துச்சு, கொலை செய்யப்பட்ட நபர் யாரு, அவருக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன அந்த வக்கீலுக்கும் என்ன கனெக்டிவிட்டி, சம்பவத்தை நேர்ல பார்த்த மக்கள் என்ன சொல்றாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் என்ன சொல்லுச்சு, அதுல என்னென்ன காட்சிகள் தெரிய வந்துச்சு, சம்பந்தப்பட்ட கொலையாளிகளை அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா, அது மட்டும் இல்லாம அந்த இறந்தார் பாத்தீங்களா, அவரு அந்த ஸ்பாட்ல இறக்கும் போது போலீஸ்காரங்க உடலை கைப்பற்ற போனாங்களா, அப்ப என்ன நிலைமையில இருந்தாரு, மத்தபடி இவருக்கும் அந்த வக்கீலுக்கும் என்ன அரசியல் ரீதியா ரவுடிசம் ரிலேட்டடா கனெக்டிவிட்டி இருக்கு அப்படின்ற எல்லா விஷயங்களையும் தான் இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. நேர்களே, இப்போ நான் எங்க இருக்கிறேன் அப்படின்னா அடையார் இந்திரா நகர் சிக்னல்ல தான் நிக்கிறேன். சோ இந்த சிக்னலுக்கு ரைட் சைடு இந்த ரோடு போகுது பாத்தீங்களா, இந்த ரோட்டுக்குள்ள போனீங்கன்னா இந்திரா நகர் வாட்டர் டேங்க் போலாம். சோ நல்லா பாத்துங்க, இந்த பெட்ரோல் பங்குக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல அந்த மாபெரும் பழிக்கு பழி சம்பவம் நடந்துச்சு. சம்பவம் நடந்த ஸ்பாட்டுக்கே போலாம் வாங்க. நேர்ல இங்க தெரியுது பாத்தீங்களா, இதுதான் சம்பவம் நடந்த இடம். எதிரிக்கு கூட இந்த மாதிரியான கொடூரமான மரணம் வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு மரணம் வந்து நான் சொன்ன அது ஏ பிளஸ் ஒன் rowdy க்கு வந்து வந்திருக்கு. அவருடைய உயிர் கொடூரமான முறையில முகத்தை சத போன இடம் இதுதான். இங்க பாருங்க. இப்ப என்னதான்ப்பா பஞ்சாயத்து அப்படின்னா, chennai Thiruvanmiyur Kottivakkam பகுதியை சேர்ந்தவர் தான் கொட்டிவாக்கம் குணா என்ற குணசேகரன். நீங்க போட்டோல பாக்குறீங்களா, இந்த நபர் தான். இவருக்கு வயசு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இவர் மேல ஸ்டேஷன்ல ஏற்கனவே வக்கீல பண்ண ஒரு மட்ட கேஸும் அது போக ஒரு நாலு கேஸும் பெண்டிங்ல இருக்கு அப்படி மாதிரி சொல்றாங்க. துரப்பாக்கம் காவல் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து சரித்திர பதிவேட்டு குற்றவாளிங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதாவது அந்த கேஸ் ஹிஸ்டரியை டெவலப் பண்ணுவாங்களே, நிறைய கேஸ் வாங்கிட்டே இருப்பாங்க, ஏரியால கொஞ்சம் தௌலத்து அப்படின்ன மாதிரியான ஒரு ஆள் தான் இந்த குணசேகரன் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. நேரில் இந்த கொட்டிவாக்கம் குணாவை பொறுத்த வரைக்கும் திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அரசியல் கொஞ்சம் முக்கியமான புள்ளிகளை தவிர்க்க முடியாத ஒரு ஆள் இவர் தாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா பகுதி, வட்டம், மாவட்டம், செயலாளர், ஒன்றியம் சொல்லிட்டு முக்கியமான அரசியல் கட்சியினர் இருப்பாங்க பாத்தீங்களா ஆளுங்கட்சியில, அவங்க எல்லாருக்கூடயுமே இந்த கொட்டிவாக்கம் குணா வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி ஜோனாவே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாராம். அது மட்டும் இல்லாம இவருடைய அந்த நட்பு வட்டத்துக்குள்ள இருக்கிற அந்த அரசியல் கட்சியினர் ஆட்களுக்கு ஒரு பிறந்த நாள் வீட்டுல விசேஷம் அப்படின்னா நேரா அவங்க கிட்ட போயிட்டு மாலையை போட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அண்ணே தம்பி ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு மாதிரிலாம் ஒரு ஃப்ரெண்ட்லியாவே இருப்பாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இவருடைய அந்த அரசியல் கட்சியினர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, எலெக்ஷன் டைம்ல அவங்களுக்காக வீடு வீடா போயிட்டு நோட்டீஸ் கொடுத்து, ஏன் எங்க தலைவனை ஓட்டு போட்டுருங்க, எங்க அண்ணனை ஓட்டு போட்டுருங்க, நம்ம ஆளுங்க தான் நிக்கிறாங்க, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வீடா போயிட்டு ஓட்டு கேட்பாங்க. சோ அரசியல் வாழ்க்கை அப்படின்னு வந்துட்டா கொட்டிவாக்கம் குணாவை வந்து கையில பிடிக்க முடியாங்க, நல்ல டைப் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க மக்கள். சோ இந்த மாதிரி கொட்டிவாக்கம் குணாக்கு அரசியல் வாழ்க்கையும் பொது வாழ்க்கையும் கடவுள் கொட்டி கொடுத்த மாதிரி நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. இதனால அரசியல் செல்வாக்கும் அடியாள் பலமும் ஆள் பலமும் நிறையவே கிடைச்சது கொட்டிவாக்கம் குணா அவர்களுக்கு. அது மட்டும் இல்லாம கொட்டிவாக்க குணான்னு ஒண்ணு சொன்னா போண்டா, நாங்க இருக்கோண்டா அண்ணனுக்காக, அண்ணன் முன்னாடி நாங்க இருக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்காகவே தம்பிகள் நிறைய பேர் உருவாகவும் செஞ்சாங்க அவங்க ஏரியாக்கள்ல. கொட்டிவாக்கம் குணா அவர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கின மாதிரி எல்லாமே நல்லபடியா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு பிரச்சனை நடக்குன்னா அதுக்கு காரணமா ஒரு பொண்ணு தான் இருப்பா அப்படின்ற ஒரு பொதுவான கருத்து மாதிரியே இந்த கொட்டிவாக்கம் குணா இவங்களுடைய அந்த சரித்திரமே முடியறதுக்கு இவங்களுடைய சொந்த பொண்ணு தான் காரணமா இருந்தாங்க அப்படின்னு ஒரு சில பேர் மக்கள் அவங்களுடைய கருத்தை முன்வைக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, கொட்டிவாக்கம் குணா இருக்காரு பாத்தீங்களா, இவருக்கு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. அதே பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து இவருடைய பொண்ணை காதலிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வர்றது, லெட்டர் கொடுக்கறது, பேசுறது, இந்த மாதிரி இருந்திருக்கு. இந்த விஷயம் வந்து கொட்டிவாக்கம் குணாக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏண்டா நானே ஊருக்குள்ள முக்கிய புள்ளி, என் பொண்ணையே ஒருத்தன் வந்து ரூட்டு விடுறானா, அவனை எங்க இருந்தாலும் தூக்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு கொட்டிவாக்கம் குணா அவங்களுடைய ஆதரவாளர்கள் கிட்ட சொல்ல, அந்த பசங்களும் அந்த இளைஞனை வந்து ஆள் எங்க இருக்கா தேடி பிடிச்சா கண்டுபிடிச்சு கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்ததுக்கு அப்புறமா கொட்டிவாக்கம் குணா வந்து அந்த இளைஞனை வந்து எச்சரிச்சு மிரட்டி அனுப்புனதா சொல்றாங்க. அந்த இளைஞனை வந்து ஏரியாவுக்கு போயிட்டான். சோ அங்க போனதுக்கு அப்புறமா அந்த இளைஞன் எந்த ஏரியா அப்படின்னா திருவான்மியூர் அவ்வை நகர் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதே திருவான்மியூர் அவ்வை நகர்ல கௌதம் அப்படின்ற ஒரு வக்கீல் இருக்காரு. அந்த வக்கீல் வந்து அந்த இளைஞனுக்கு வந்து ஆதரவு, ஏரியாக்கார பையன் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த கொட்டிவாக்கம் குணா, நானே அவன் என் பொண்ணு பின்னாடி சுத்துறான் தான் அடிச்சு வரட்டினேன், நீ அவனுக்கு சப்போர்ட் பண்றியா, அவனுக்கு நிறைய விஷயங்கள் தூக்கிட்டு வரையான்னு சொல்லிட்டு அந்த திருவான்மியூர் அவ்வை நகர்ல இருக்கக்கூடிய வக்கீல் கௌதம் மேல ஒரு மாறிய கோபத்துல இருந்திருக்காரு கொட்டிவாக்கம் குணா. இதுக்கிடையில ஜூன் மாசம் பதினொன்னாம் தேதி இந்த வக்கீல் கௌதமும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் திருவான்மியூர்ல திருவள்ளூர் நகர்ல ஒரு ஏடிஎம் பக்கத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட கொட்டிவாக்கம் குணாவுடைய ஆதரவாளர்கள், நம்ம அண்ணனோட பொண்ணை ஒருத்தர் லவ் பண்ணா அவனை அடிச்சு விரட்டணும், அவனுக்கு அந்த வக்கீல் வந்து ஆதரவா செயல்படுறானேன்னு சொல்லிட்டு இதாண்டா சாக்கன்னு முடிச்சுடணும்னு சொல்லிட்டு முத்து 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 முத்துன்னு போயிட்டு அந்த வக்கீல் கௌதம ஸ்பாட்லேயே வந்து கண்டந்தொண்டமா பண்ணாங்க கொட்டிவாக்கம் குணாவுடைய ஆதரவாளர்கள். ஒரு வக்கீலையே பட்ட பகல்ல குரூப்பா வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல இந்த நியூஸ் வந்து பெருசா பரபரப்பா பேசப்பட்டுச்சு. போலீஸ்காரங்களும் சம்பவ இடத்துக்கு வந்து வக்கீல் கௌதமனுடைய உடலை கைப்பற்றி பிணக்குறாவிக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா என்னப்பா ஏது யாரு பண்ண விசாரிக்கும் போது தான் தெரிய வந்துச்சு, இந்த மாதிரி பொண்ணை லவ் பண்ணா அந்த பையனை அடிச்சு விரட்டி இருக்காங்க, அதுக்கு வந்து கௌதம் வந்து சப்போர்ட் பண்ணிருக்கா, அப்படி இது பிடிக்காம குணாவோட ஆட்களை வந்து முடிச்சு விட்டாங்க சார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இந்த வக்கீல் கௌதமனுடைய மர்டர் கேஸ்ல குணாவத்தான், அதாவது கொட்டிவாக்கம் குணாவத்தான் ஏ ஒன் அக்யூஸ்டா போலீஸ்காரங்க வந்து பிக்ஸ் பண்ணிட்டாங்க. சோ வக்கீல் கௌதமோட வழக்குல ஏ ஒன் அக்யூஸ்டா குற்றம் சாட்டப்பட்ட இந்த கொட்டிவாக்கம் குணாவுக்கு வந்து சிறை தண்டனை கிடைச்சிருச்சு. அவர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாரு, மத்த ஆட்களையும் உள்ள தள்ளிட்டாங்க. இதுக்கிடையில வக்கீல் கௌதம் இருக்காரு பாத்தீங்களா, அவங்களுடைய ஆதரவாளர் ஒரு டீம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, அடா பாவிங்களா, உங்க வீட்டு பொண்ணை எங்க ஏரியால இருக்கிற பையன் வந்து லவ் பண்ணா அப்படின்றக்கா நீங்க அடிச்சு விரட்டினீங்க, அவனுக்கு சப்போர்ட் பண்ணோம், அவனுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு காரணத்தினாக மட்டுமே எங்க அண்ணன் வக்கீல் கௌதம கொலை பண்ணிட்டீங்களே, உங்களை சும்மா விட மாட்டேன்டா, நீங்க பெயில வருவீங்களா, முட்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு மேல, அதாவது ஜூன் பதினொன்னாம் தேதி நடந்துச்சு. அப்பத்துல இருந்து வெயிட் பண்ணி ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க, எப்படா கொட்டிவாக்கா குணாவோ அவங்களோட ஆட்களை வெளியில வருவாங்க, முடிச்சு விடலாம் அப்படின்னு. அதுக்கு ஏத்த மாதிரியே கொட்டிவாக்கா குணா வந்து ரீசெண்டா பெயில் கிடைச்சு வெளியில வந்திருக்காரு. சோ இந்த மாதிரி கொட்டிவாக்கா குணா வந்து பெயில வெளியில வந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்த இறந்து போன வக்கீல் கௌதமுடைய ஆதரவாளர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கொட்டிவாக்க குணா எங்கெங்கெல்லாம் போவோம், அப்படி என்னென்ன பண்ற ஸ்கெட்ச் போடுங்கன்னா சொன்னதுக்கு அப்புறமா ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நேத்து அதாவது திங்கட்கிழமை சாயந்தரம் ஒரு ஆறரை மணி போல கொட்டிவாக்கா குணாவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஏதோ ஒரு வேலை இந்த பக்கம் வந்திருக்காங்க. இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா இந்த பெட்ரோல் பங்க் தெரியுது பாத்தீங்களா, அடையாறு இந்திரா நகர்ல இருக்கக்கூடிய நீங்க பார்த்த இந்த பெட்ரோல் பங்க் பக்கத்துல இந்த இடத்துலதான் கொட்டிவாக்கா குணாவும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களும் அப்படியே ஜாலியா பேசிட்டு இந்த வழியா நடந்துகிட்டு இப்படி போயிட்டு இருந்திருக்காங்க. சோ கண்குத்தி பாம்பு மாதிரி எப்படா வாய்ப்பு கிடைக்கும் சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்த இந்த வக்கீல் கௌதமனுடைய ஆதரவாளர்கள் அந்த கொட்டிவாக்கா குணா பெருசா பொருளை எடுத்துட்டு வரல, கூட வந்து அவங்களோட பிள்ளைகளும் வரலன்றத தெரிஞ்சுக்கிட்டு ஆறு பேர் கரெக்டா ஆறு வண்டி எடுத்துக்கிட்டு ஆறு வண்டியில பொருளை நிறைய போட்டுக்கிட்டு எனக்கு பின்னாடி இருக்கு பாத்தீங்களா இந்த தெருவுலையும் சரி இந்த தெருவுலையும் சரி பைக்கை போட்டு ரெடியா வெயிட் பண்ணிட்டாங்க. ஏன் இந்த ஸ்பாட்டை சூஸ் பண்ணாங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், முன்னாடி இருக்கிற அந்த சிக்னலுக்கு நீங்க பின்னாடி போனீங்கன்னா பட்டினப்பாக்கம் அப்படி இப்படின்னு போகும், இந்த பக்கம் திருவான்மியூர் சிக்னல் வரும், அங்கதான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அது மட்டும் மெட்ரோ ஒர்க் போயிட்டு இருக்கு, ஹெவி டிராபிக்கான ஏரியா. ஸோ உங்களுக்கு சம்பவத்தை பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட முடியாது, பிடிச்சிருவாங்க. அதனால இந்த ஏரியாவை சூஸ் பண்ணாங்க. இங்க பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட தெரு இருக்கு. இந்த தெரு வழியா போனா ஓஎம்ஆர் எஸ்கேப் ஆயிடலாம், இந்த தெரு வழியா போனா கஸ்தூரிபாய் நகர் வழியா எஸ்கேப் ஆயிடலாம், இந்த வழியா போனா அடையார் சிக்னல் அப்படி எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறனால வக்கீல் கௌதமுடைய அந்த ஆறு பேர் ஸ்கெட்ச் போட்டாங்களா, இங்க இங்க பைக்கை போட்டு அப்படியே தனித்தனியா ஸ்பிளிட் பண்ணி ரெடியா நிக்கிறாங்க, பொருளை அப்படி இப்படின்னு வச்சுக்கிட்டு மர மரன்ற மாதிரி. கொட்டிவாக்க குணாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் இந்த வழியா நடந்து கரெக்டா இங்க வர இதை பார்த்து அந்த ஆறு பேரும் பொருள் எடுத்து போடுறா ஓடுறா ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு திம்மு திம்மு திம்முன்னு ஓடியா வர கண்ணு மிக்கிற நேரத்துல கரெக்டா இந்த முகம் இருக்கு பாத்தீங்களா, முகத்துல ஆறு பேரும் சேர்ந்து போட்டாங்க. ஃபர்ஸ்ட் வேலையே கொட்டிவாக்க குணா வந்து நிலை குலைஞ்சு இந்த இடத்துல கரெக்டா விழுந்துட்டாங்க. இங்க கொஞ்சம் வாங்கல, அந்த பக்கத்துல இருந்து வந்த ஆறு பேர்ல ஒருத்தன் வந்து முகத்துல வெட்டி இருக்கா. அந்த முதல் வெட்டி வாங்கின உடனே நிலை குலைஞ்ச கொட்டிவாக்கம் குணா கரெக்டா இந்த இடத்துல வந்து விழுந்துறாரு. இந்த இடத்துல தலை வச்சு இங்க வயிறு வச்சு இப்படி வாக்குல விழுந்திருக்காரு. ஆத்தான் தெரியாத அந்த ஆறு பேரும் சுத்தி நிட்டு போற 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 அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா உடம்புல எங்கேயுமே பெருசா வெட்டல. இவருடைய செல்வாக்க சரிக்கணும், இவருக்கு கொடூரமான மரணத்தை கொடுக்கணும், இந்த மாதிரி எவனும் பண்ணக்கூடாதுன்ற வெறியிலேயே அந்த ஆறு பேருமே இவருடைய முகத்திலேயே போட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு வெட்டி முகத்தை இந்த இடத்துல செத்தாங்க. இப்ப அந்த இடத்துல நீங்க பாக்குறீங்க, நீங்க பாத்தீங்களா இந்த இடம் ஃபுல்லா ரத்தத்துல இருந்திருக்கு நேத்து. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சதையோட சதை எல்லாம் காஞ்சு போயிட்டு இங்க பாருங்க ஈ அடிச்சிருக்கு, எறும்பு எல்லாம் வருது, ஈ எல்லாம் சுத்துது பாருங்க. இந்த கரெக்டா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ரத்தம், அந்த முகத்துல இருந்த மூளை சதை எல்லாமே ஒரு மாதிரியா கட்டியா கட்டி இங்க அப்படியே கிடக்குது. அந்த காட்சி தான் நீங்க வந்து இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. சோ இந்த இடத்துலதான் கொட்டிவாக்கம் குணா வந்து கொடூரமான முறையில முகம் பலி அவரோட விட்டுருக்காரு. இவரை கொடூரமான முறையில வெட்டி செத்தாரு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஆறு பேரும் அவங்களுடைய பயங்கர ஆயுதத்தோட இந்த வழியா எஸ்கேப் ஆயிட்டு அவங்க பைக்கில் எடுத்துட்டு அந்த வழியா அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாங்க. சோ நான் சொன்ன இந்த அடையாறு இந்திரா நகர் இந்த சிக்னல்ல லட்சக்கணக்கான மக்கள் முன்னிலையில நேத்து சாயந்தரம் ஆறு மணிக்கு இந்த கொடூரமான பழிக்கு பழி சம்பவம் நடந்திருக்கு. திங்கட்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல இந்த இடத்துல நடந்த அந்த கொடூரமான சம்பவத்துக்கு அப்புறமா காவல்துறையினர் மற்றும் கொட்டிவாக்கம் குணா அவங்களுடைய உறவினர்கள், தம்பிங்க, ஆதரவாளர்கள் எல்லாம் இந்த இடத்துல ஒண்ணு கூடி வந்துட்டாங்க. சோ கொட்டிவாக்க குணா அவங்களுடைய உடம்பு முகம் செஞ்சு போய் கிடக்கிறத பார்த்துட்டு அவங்க வீட்டுல இருக்கிற பொம்பளை ஆளுங்களாம் நெஞ்சில் அடிச்சுட்டு அழுகுறாங்க. ஐயோ ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே, முகத்தை வச்சுட்டாங்களே படுவாங்க, நாங்க என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுத காட்சியை நம்மளால பல செய்தி சேனல்ல பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம நிறைய மக்கள் இந்த வந்து சம்பவத்தை நேர்ல பார்த்திருக்காங்க. நேர்ல பார்த்து பதறி அடிச்சுட்டு அப்படியே போயிட்டாங்க. இதுக்கப்புறமா போலீஸ்காரங்க வந்து கொட்டிவாக்கம் குணாவுடைய உடலை கைப்பற்றி கூராய்வுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. ஸோ இங்க வந்து அவருடைய செருப்பு, சட்டை, நிறைய தடயங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு நியூஸ்க்காக வேணும், அதுக்கப்புறம் கேஸ் போடணுன்றதுக்காக அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இந்த இடத்துல சாட்சியா இருக்கிறது இந்த உறைஞ்சு போன மட்டும்தான். அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை வந்து போலீஸ்காரங்க வந்து கைப்பற்றி இருக்காங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா கரெக்டா வெட்டி விழுந்த இந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. இங்க ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஆனா நேத்து சம்பவம் நடக்கும்போது இந்த ஷீட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த டோர் வந்து திறந்துச்சு அந்த மாதிரி தெரியல. ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, இது வந்து ஒரு பெரிய லாரி உள்ள போற மாதிரியான ஒரு கதவு. இதை பெருசா இப்படி திறந்தா உள்ளுக்குள்ள ஒரு சிசிடிவி கேமரா இருக்கும். நேத்து இந்த சம்பவம் நடக்கும்போது இது திறந்து இருந்துச்சு அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் அழகா கவர் பண்ணிருக்கோம். ஆனா நேத்து சாயந்தரம் அப்படின்றாங்க. அப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் மூடி இதை பூட்டிருந்தாங்கன்னா சிசிடிவி கவர் பண்ணிருக்காது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. மேலும் இந்த பகுதியை சேர்ந்த காவல்துறையினர் பக்கத்துல இருக்கிற பெட்ரோல் பங்க், அங்க அங்க பாருங்க அந்த சிக்னல்ல இருக்க சிசிடிவி, இந்த பக்கத்துல இருக்க சிசிடிவி இதெல்லாம் கைப்பற்றி எத்தனை பேர் இந்த சம்பவத்துல ஈடுபட்டாங்க என்ன சொல்லிட்டு விசாரிச்சுட்டு வர்றாங்க. இப்ப என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஒரு ஏரியால ஒரு மட்ட சம்பவம் நடக்குது அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட ரவுடிகளுக்கு மட்டும் இல்லாம மத்த அதர் rowdy குரூப்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி நாளைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த கான்செப்டை எடுத்துக்கிட்ட போலீஸ்காரங்க இந்த திருவான்மியூர்ல தனுஷ் அப்படின்ற ஒரு rowdy யை வந்து கைது பண்ணி அவனை உட்கார வச்சு விசாரணை பண்றாங்க. என்ன தனுஷ் இந்த மாதிரி நடந்திருக்கு, உனக்கு தெரியாம இருக்குமா, எந்த குரூப் பண்ணது, எதுக்காக பண்ணது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அந்த rowdy தனுஷ் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்படி, ஆமா சார் இந்த மாதிரி கொட்டிவாக்கா குணாவுடைய பொண்ணை ஒருத்தர் லவ் பண்ணா அவன் வந்து அடிச்சு பத்தி விட்டாங்க, அவன் வந்து இந்த மாதிரி வக்கீல் இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த வக்கீலோட ஆதரவாளர் தான் இந்த சம்பவத்தை பண்ணாங்க சார், ஒரு வருஷமா ஸ்கெட்ச் போட்டுருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் யார் இருந்த ஈடுபட்டா என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் போலீஸ்காரங்க இந்த ஈடுபட்ட எல்லாருமே வலை வீசி தேடிட்டு வர்றாங்க. பட் எல்லாருமே ஆல்ரெடி அப்ஸ்கண்ட் ஆகி எஸ்கேப் ஆயிட்டானுங்க. சோ உள்ளூர் rowdy தனுஷை கைது பண்ணி அவங்கிட்ட விசாரணை பண்ணும் போது இந்த எல்லா மேட்டரும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தனுஷ் கொடுத்த துப்புல மேலும் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, கொட்டிவாக்க ரோஹித்தும் திருவான்மியூர் குட்டி அப்படின்னு அந்த ரெண்டு மெயின் ரவுடிங்க தான் இது எல்லாத்துக்குமே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாங்க சார், அவங்க தான் சார் மெயின் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் வந்து உளறிட்டா. அப்படி அவங்களையும் போலீஸ்காரங்க வலை வீசி தேடிட்டு வர்றாங்க. அடையாறில் நடந்த இந்த மாபெரும் பழிக்கு பழி சம்பவத்தை பார்த்த பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏங்க செத்தது ஒரு நல்லவர்லாம் கிடையாது, அவர் வந்து ஏற்கனவே ஒரு ஏ பிளஸ் ஒன் rowdy தான், அவர் ஏற்கனவே ஒருத்தர் போடுதல் இருக்காரு, நிறைய கேஸ் இருக்கு, ஸோ பதிலுக்கு பதில் கர்மா கர்மா முடிஞ்சு போச்சு, பரவாயில்ல. ஆனா நடக்கிற சம்பவம் பப்ளிக் பிளேஸ்ல எல்லாம் நடக்குதுங்க. நாங்க குடும்பமா குழந்தை குட்டியோட போகும்போது எங்க கண்ணு முன்னாடி தான் இதெல்லாம் நடக்கணுமா? ஒருவேளை நாங்க அங்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கோம், எங்க மேல கத்தி விழுந்திருந்தா, நாங்க கத்தி குத்து வாங்கியிருந்தா யாருங்க பொறுப்பு? அரசாங்கமோ போலீஸ்காரங்களும் என்ன பண்றாங்க? இந்த இரும்புக்கரம் இரும்புக்கரம்னு சொல்றீங்களா, அந்த இரும்பு கரத்தை வச்சு மொத்தமா ஒட்டுமொத்த ரவுடியில் முடிச்சு விடலாங்க. என்னங்க சட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அவங்களோட ஆதங்கத்தை முன்வைக்கிறாங்க. சோ மக்களே, இதுதான் செய்தி, இதுதான் சம்பவம். இந்த செய்தி மூலயமா இங்க என்ன நடந்துச்சு அப்படின்ற ஏ டு Z தகவல்களை உங்களுக்கு நான் கிளியரா சொன்னேன் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த செய்தியை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்க என்ன சொல்ல வரீங்க அரசாங்கத்துக்கும் காவல்துறையினருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவகியன் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.